KS Cattle Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இருக்கிறது தேர் திருவிழா கண்ணபுரம் மாட்டுத்தாவணியில் இருக்கிறோமுங்க. 13/4/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் காரி மயிலை ஜோடி காளை கன்றுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வீடியோவில் ஒரு 11 மாதங்களான நல்லா சுழி சுத்தமான சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ரட்டத்தை அமைப்பு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளை கன்றுங்க. பிளாக் டைமண்ட்னு கேட்கக்கூடிய கன்று தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. புறமாடு ஏற்றம், வால் சின்னம், கைகால் ஊக்கம், நேர் கொம்பு தலையில் தோற்றம், நல்ல ஒரு சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்லா தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணு பாருங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கண்ணபுரம் தேர்த்திடலில் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இல்லை எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிங்கனாலும் அனுப்பிச்சி விட்றதுக்கு தயாராக இருக்கிறோமுங்க. கன்று வயது 11 மாதம் ஆகுதுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, உடம்பு ஸ்ட்ரோக் நல்ல ஸ்ட்ரோக்குங்க. பின்மாடு ஏத்தம், புறமாடு வால் சன்னம், தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கத்தோட நல்லா சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்ல ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கு பழக்கிறதுக்கு வேணும். பூச்சிக்காலைக்கு பயன்படுத்துறதுக்கு நல்ல கண்ணாக வேணும் தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல ரட்டநாடி உடம்பு, நேர் கொம்பில் பழைய வரைக்கும் கொம்போடு வரக்கூடிய கன்று, சுறுசுறுப்புலையும் நல்ல ஒரு டெம்பரான ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 40,000 பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். கன்றுகளில் நம்ம தேர்தலிலே வந்து பார்த்திங்கன்னா 3 கன்றுகள் தான் வாங்கினோமுங்க. காரி கன்றுகள் நம்ம நினச்ச மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குற மாதிரி 3 கன்றுகள் தான் தேடி வாங்க முடிஞ்சுதுங்க. 2 கன்றுகள் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே வாங்கி விற்பனை பதிவு போட்டு விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவதாக நம்ம நேற்று வாங்கின கன்றுங்க. கன்று நல்லா சுழி சுத்தமாக இருக்கும், ஃபோர்ஸு நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. டெம்பர்லாம் நல்லா டெம்பராக இருக்கும். தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸ் தோலில் நல்ல ஒரு படபடப்பான தோற்றத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒரு 40,000 பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. இன்றைக்கி கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா 6வது நாள் கணக்கு வருதுங்க. ஒரு 70% மாடுகள் கன்றுகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40க்கு மேற்பட்ட கன்றுகள் மாடுகள் கொண்டு வந்திருந்தோம். எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இன்னொரு 4-5 தான் இருக்குது. உள்ளேயும் வாங்கியிருக்கிறோமுங்க. நம்ம மீண்டும் வந்து திங்கட்கிழமையிலேருந்து நம்ம எப்பவும் போல் ஃபார்ம்லேருந்து பதிவுகள் டெய்லியும் விற்பனை பதிவாக வரும். அதை பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வந்த நண்பர்கள் அதிக அளவில் ஏராளமான நண்பர்கள் வந்து நேரில் பார்த்து பேசிட்டு போனீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். நம்மக்கிட்ட மாடு வாங்கலைனாலும் பக்கத்துலேயும் வந்து நம்ம நிறைய மாடு வாங்கி கொடுத்துருந்தோங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சது வீடியோவில் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 பதிவு அல்லது 4 பதிவு போடுவோம். அதை பார்த்து வாங்குவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், மாடுகள் எல்லாமே நிறைய இருந்துச்சுங்க. யார் யாருக்கு எதாவது பிடிக்குன்னு சொல்கிறாங்களோ நம்ம கூட போய் சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுத்தோம். வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தோங்க. எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்ருக்காங்க. மீண்டும் வந்து நம்மளுடைய ரெகுலர் பதிவு அப்படிங்கிறது திங்கக்கிழமையிலேருந்து வருங்க. நாளைக்கு பதிவு வருமா அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு எப்படின்னு பார்த்துட்டு நம்ம போட முடிஞ்சால் போடுறோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்குது காரி மற்றும் மயிலை காளை கன்று. 4 கொம்புகள் ஒரே மாதிரி நல்லா ரெட்டை கன்று மாதிரி சேர்த்திருக்கிறாங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல வெண்மையான மயிலை காளை கன்றும் நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே நல்லா வாய் கடிச்சு இருக்குது. கரெக்டான உடம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா வந்து கொழு கொழுப்பாக இல்லை. விலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தோதான விலையில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான காரி மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 42,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. இன்னொரு 3 டு ஒரு 5 மாதங்கள் போச்சுன்னா நீங்கள் காயடித்து காது வாட்டி நல்ல ஒரு தரமான காளையை பல கொம்பு தலையிலையும் முகலட்சணத்துலையும் ஒரே மாதிரியான கன்றுகள் கைகால் நோக்கத்தோட நீளத்தில் உயரத்தில் இரட்டை கன்று போல் நிறங்கள் மட்டும் மாறுபடுங்க. வேணும்னு வளர்த்த நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. தேர் திருவிழாவில் நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. தேர் திருவிழா மாட்டு தாவணி அப்படிங்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம்ங்க. காங்கேயத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற வழியில் ஒரு 5 to 7 kilometre வந்தீங்க அப்படின்ட்டா ஓலப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் மெயின் ரோட்லேயே பைபாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் பந்தலெல்லாம் ஷெட்டெல்லாம் போட்டு மாடுகள் கட்டியிருப்பாங்க. ஏதாவது வழித்தடங்கள் தெரியலனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. லொக்கேஷன் நம்ம கொடுக்குறோமுங்க. இந்த 10 மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை மற்றும் காரி காளைக்கன்றுகள். இதோட ஜோடி காளைக்கண்ணோட விற்பனை விலை 42,000 ரூபாய். வாழர்க்கும் கையால் ஊக்கம் களைப்புகள் இல்லாமல் தெளிவான கண்ணாக இருக்குங்க. இன்றைக்கி ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர் திருவிழா நம்ம பந்தல்லேருந்து தாவணி மாட்டு தாவணிலேருந்து கோயம்புத்தூர் பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. பொள்ளாச்சி பகுதிக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. யாராவது பார்த்து நீங்கள் வேணுனாலும் நம்ம கன்றுகள் மாடுகள் நம்மகிட்ட வாங்க வேறு எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது அப்படின்னு நம்ம தெரியப்படுத்துகிறவங்க நண்பர்கள் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காளை அப்படிங்கிறது ஒரு 1.25 ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆன காளைங்க. ஒரு 4 பல் காளை டெலிவரி வந்து வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஏராளமான பூச்சிக்காளைகளும் நிறைய வந்திருந்தது. விற்பனையும் நிறையா ஆச்சுங்க. வெளியூர் மலை மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் நல்ல பயங்கரமான கூட்டமாக இருந்தது. இருந்த அளவில் ஒரு 70% கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயில கன்றுகள், காளை செவலை கன்றுகள், ஜோடி கன்று ஜோடி ஜோடியாக சேர்த்து நிறைய வாங்கிட்டு போயிருந்தாங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, கன்னியாகுமரியிலேருந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டு கன்னியாகுமரி வரைக்கும் ஆள்கள் வந்து நிறைய வந்து வருடத்தில் ஒரு முறை வந்து காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் வாங்கிட்டு போகிறது வழக்கமாக இருக்குதுங்க. இந்த தேர் திருவிழா அப்படிங்கிறது 1000 வருடத்துக்கு மேலே பழமையாக வந்து கூடிகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. வரலாறு வந்து இருக்குது. கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வருட வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் டு 10 நாள் வந்து நடக்குங்க. குறைஞ்சது ஒரு 7 நாள் நடக்குங்க. மாடுகள், காங்கேய மாடுகள், கறவை மாடுகள் வாங்குறவங்க வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வந்து வாங்குறவங்க எல்லாருமே வாங்கிட்டு போவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிற மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபாய்க்கு விற்பனை ஆனதுங்க.
பால் கறந்து பார்த்து வாங்குறவங்க ரெண்டு நேரம் வந்தும் கறந்து பார்த்து வாங்குவாங்க. லோக்கல் இருக்கிறவங்க வெளியூராக இருந்ததுனாலும் காலையில் விலை முடிச்சாங்கன்னா காலையில் பால் கறந்து பார்ப்பாங்க. சாயங்காலம் மீண்டும் வந்து இங்கேயே மாட்டுத்தாவணிலேயே வந்து பால் கறந்து பார்ப்பாங்க. கறந்து பார்த்துட்டு ஓகே திருப்தி அப்படின்னா முழு பணத்தையும் கொடுத்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போவாங்க. முழு பணத்தையும் கொடுத்துட்டு மாடுகள் கன்றுகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு 2 வருடம் ஒரு வருடத்துக்கு முன்னாடியும் கூட வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 90,000 1 லட்சம் அந்த பட்ஜெட்டில் விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகளில் விலை நிலவரம்ங்கிறது ஒரு 60 to 70 அப்படிங்கிறபோது ஹையஸ்ட்டாக ஹை குவாலிட்டியான மாடு வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி 1 லட்சம் 1.25 லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு மாடுகள் விலை நிலவரம் கிடையாது. இன்றைக்கி அங்கங்கே சந்தைகள் நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு போனீங்கனாலும் நாட்டு மாடுகள் நிறையா வருதுங்க. சினை இல்லாத மாடுகள், சினை பிடிக்காத மாடுகள், பெருங்கன்று அதாவது வந்து வத்தக்கறவை மாடுகள் கூட வரும். நேரில் போய் பார்த்தீங்கன்னாலும் சுழி சுத்தமாக இருந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லைன்னா நீங்கள் தெளிவாக மாடு வாங்க தெரியும்னா வாங்கலாம்.
தம்பி, நீங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறீங்க? எந்த ஊர்? என்ன
நாங்கள் வந்திருக்கிறது கண்ணாபுரத்துக்கு வந்திருக்கோம்.
கண்ணபுரம் தேர்தலுக்கு வந்திருக்கீங்களா?
புதுக்கோட்டை மாவட்டம் ஊரந்திப்பட்டி.
ஊரந்திப்பட்டி. மாடுகள்லாம் நிறைய வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கோம்.
இங்கே அதுக்கு மாடு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆ.
சரி, என்ன படிக்கிறீங்க நீங்களாம்?
நான் 9th 11th.
சரி, என்னென்ன மாதிரி மாடுகள் வச்சுருக்கிறீங்க?
கெடை மாடு வச்சிருக்கோம், கண்ணாபுரம் வச்சிருக்கோம், நாட்டு மாடு வச்சிருக்கோம்.
ஆ, நாட்டு மாடு வச்சுருக்கிறீங்க. ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போவீங்களா?
ஆ, போவோம். மாடெல்லாம் ஏறுவோம் ஏறுவோம்.
சரி, எத்தனை மாடு இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
அங்கே ஒரு நிறையா பேர் வந்துருக்கோம்.
25 பேர் வந்திருக்கோம்.
25 பேர் வந்திருக்கிறீங்க. மாடு வாங்கிட்டு தான் போவீங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா. 5 மாடு வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு? 5 மாடு வாங்கிட்டீங்க.
இன்னும் 5 மாடு வாங்கணும்.
வாங்கணும். எந்த ஊர் சொன்னீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காங்கேயம் கன்றுகள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகள் கிடச்சிருக்குதா?
ஆ, கிடைச்சிருக்கு.
கிடச்சிருக்கீங்களா?
கிடைச்சனால தான் 5 கன்று வாங்கியிருக்கோம்.
என்னென்ன விலையில வாங்கியிருக்கிறீங்க?
விலை வந்து எங்களுக்கு அதிகம் தான். இது ஒரு 4000 ரூபா 3000 அதிகம் தான்.
அதிகம் தான். எப்பவுமே வருஷம் வருஷம் இங்கே அதிகமாக தான் இருக்கும். உங்கள் ஏரியாவில் குறைச்சி எடுக்கலாம்னா காங்கேய மாடு கிடைக்குமா உங்கள் ஏரியாவில்?
கிடைக்கும்.
ம்,
கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டா வாங்குறது.
கோயிலுக்குன்னா ஒரு 2000 3000 இந்த திருவிழாவில் வந்து அதிகமாக தான் செய்யும் இல்லையா? பரவாயில்ல, பிடிச்சி வாங்கியிருக்கீங்கல்ல, திருப்தியாக தானே வாங்கியிருக்கிறீங்க?
வருஷம் ஒரு கன்று எடுத்துட்டு போயிடுவோம்.
வருஷம் ஆளுக்கு ஒரு கன்று எடுத்துகிட்டு போய்வீங்க. ரொம்ப சந்தோஷம்.
இந்த கோயிலுக்கு வந்தாக்க எல்லாருமே கண்ணு எடுப்பாங்க.
சரிங்க. சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு சொன்னீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. சரி, சரிங்க சரிங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஊரத்துக்கிட்டே.
இந்த கன்று இப்போ என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
25 தான்.
25ங்களா?
25.
25.
சரிங்க. கன்று நல்ல கன்று இல்லைங்களா? சரி.
என்ன ஒரு 100 200 ஒரு விட்டு கொடுக்கலாம், அப்புறம் என்ன?
திருவிழாவில் செலவெல்லாம் இருக்குது இல்லைங்க. ஊர்காட்டில் வாங்கினா இதே நாங்கள் 2 ரூபா 3 ரூபா குறைச்சி வாங்கலாம்.
எல்லாத்துக்கும் எங்களுக்கு செலவு இல்லையா? நாங்கள் இங்கேருந்து கொண்டு போகிறவங்களே எங்களுக்கு செலவு தான்.
இருந்தாலும் கன்று நல்ல கன்று.
வண்டி வாடகை ஒரு கண்ணுக்கு 5000 பிடிங்க.
எங்க ஆளுங்க சொல்றதுக்கே கேட்க மாட்டேங்கிறாப்ல.
இது எப்படி பார்க்கலாம் யூடியூப்ல?
வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா காராங்காலை கன்று. இது வந்து நம்ம தேர்காட்டுக்குள்ளேயே தான் நம்ம வாங்கினோமுங்க. இங்கேயே வாங்கினோம். நம்ம தெரிஞ்ச நண்பர் வந்து நம்ம வச்சுக்கிறேன்ட்டார். இது ஒரு நல்ல பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிருக்குதுங்க. பல் போடாத காராங்காலை கன்று. இது போல் கன்றுகளும் நிறைய வந்து இனி வரக்கூடிய பதிவுகளில் நிறைய கொண்டு வரும். உங்களுக்கு என்னென்ன மாதிரி கன்றுகள் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு ஒரு வாரம் அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம மீண்டும் வந்து ரெகுலராக போடக்கூடிய ஃபார்ம்லேருந்து போடக்கூடிய பதிவுகள் நம்ம போடுறோமுங்க. இது வரைக்கும் மாடுகள் கன்றுகள் வாங்கி ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வந்து மாடுகள் கன்றுகள் வளர்த்துங்க, நாட்டு மாடுகள் முடிஞ்ச அளவுக்கு வளர்த்துங்க. உங்களுக்கு விலை அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் கவலைப்படாமல் என்னென்ன விலையில் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். பண்ணினீங்க அப்படின்னா யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி கன்றுகள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம கன்றுகள் மாடுகள் வாங்கி கொண்டாந்து போடுறோமுங்க. இந்த செவலக்கால கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்க்கு ஒரு ஜோடி போடுறதுக்காக ஏற்கனவே மயிலக்கன்று வாங்கிட்டாங்க. ஒரு ஜோடி போடுறதுக்காக விற்பனைக்கு ஜோடி போட்டு விற்பனை செய்கிறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் நம்ம ஃபார்முக்கு நேரில் தோட்டத்துக்கு வந்து பார்க்கணும் அப்படின்ட்டா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து நேரில் பார்த்து வாங்குறவங்க வாங்கிட்டு போகலாமுங்க. மேலும் ஆதரவு கொடுத்துட்டு வர நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சு.